யுத்தங்களும் சண்டைகளும் எதனால் வருகிறது? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையானாலும் ஒரு தேசத்தின் காரியங்களானாலும் அங்கே யுத்தங்களும் சண்டைகளும் வருவதற்கு காரணம் என்ன? அதை பற்றி வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? நம்மளுடைய இதயங்களிலே தோன்றுகிற இச்சைகளினாலே அல்லது அளவற்ற விருப்பத்தினாலே அல்லது அளவற்ற ஆசையினாலே, தேவையற்ற ஆசைகள், தேவையற்ற இச்சைகள், இவைகள் நம்ம உள்ளத்திலே தோன்றும் போது பிறருக்கு விரோதமாய், பிற நாடுகளுக்கு விரோதமாய், பிற மனிதர்களுக்கு விரோதமாய் நம்முடைய உள்ளத்திலே இச்சை உண்டாகும் போதுதான் அங்கே யுத்தங்களும் சண்டைகளும் உண்டாகிறது. எப்படின்னா, நம்ம ஒன்றை இச்சிக்கிறோம், ஒன்றை விரும்புறோம், அது நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு கோபம் வந்துடுது. உடனே என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ஜனங்களுக்கு விரோதமாக, அந்த தேசத்துக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகிறோம், சண்டைக்கு போகிறோம். இப்ப நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். நம்ம நாட்டை விடவும் அவங்க பெரிய நாடு, நம்ம நாட்டுல இல்லாததை காட்டிலும் அவங்க நாட்டுல நிறைய காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு பொறாமை, ஒரு கோபம், நம்முடைய ஆசை நிறைவேறாத ஒரு தன்மை, இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு தேசத்து தலைவருடைய வாழ்க்கையிலும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அவங்க நினைச்சது நடக்கணும். அவங்க நினைச்சது நடக்கல தான் இச்சித்தது. அவர்கள் எதை இச்சிக்கிறார்களோ அது நடக்கணும். அது நடக்கலைன்னா அங்க என்ன பண்றது, யுத்தம் பண்றாங்க, கொல்றாங்க, அடிக்கிறாங்க. அப்ப வேதம் நமக்கு யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல என்ன சொல்கிறார்னா, உங்கள் இதயங்களில் தோன்றுகிற இச்சைகளினால்தான் யுத்தங்களும் சண்டைகளும் வருகிறது என்று சொல்லி தேவன் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறார். பாருங்க, ஒரு நேரம் நினைக்கிறோம் யுத்தம் வரக்கூடாது, நம்ம குடும்பத்துல, நம்ம சகோதரருக்கு இடையில, நம்ம பிள்ளைகளுக்கு இடையில, பெற்றோருக்கு இடையில, தேசங்களுக்கு இடையில யுத்தங்களும் சண்டைகளும் வரக்கூடாது என்று தான் நினைக்கிறோம். ஆனா அப்படி மனதுல நாம் நினைக்கிறோம். ஆனா ஒரு நேரத்துல நம்ம இதயத்துல நினைக்கிற காரியம், ஆசைப்படுகிற காரியம், நாம் விரும்புகிற காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்காது போகும்போது நம்ம சண்டை வேண்டாம், யுத்தம் வேண்டாம் அப்படி நினைத்தாலும் நம்முடைய விருப்பம் நடக்காது இருக்கும்போது அங்கு சண்டை யுத்தமும் நடந்து விடுகிறது என்று சொல்லிதான் தேவன் நமக்கு சொல்கிறார். பாருங்க, அப்போ நம்ம இந்த இச்சைகளிலிருந்து நம்ம விலகுவோமானால், நமக்கு உண்டானவைகளிலே நாம் திருப்தி அடைவோமானால் போதும், நமக்கு இருக்கிறது போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவன் தந்திருக்கிறது போதும், நம்ம நாட்டுக்குரியது போதும், நம்ம அடுத்த நாடுகளை தொந்தரவு பண்ணக்கூடாது, அடுத்த நாடுகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து பொறாமைப்படக்கூடாது, அவங்களுடைய படைகளை குறித்து பொறாமைப்படக்கூடாது, அந்த நாட்டின் செழிப்பை குறித்து பொறாமைப்படக்கூடாது. குடும்பத்திலும் அப்படித்தான், பிறரை பற்றி பொறாமைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இதயத்திலே அப்படிப்பட்ட உணர்வுகளை நாம் சிந்திக்கும் போது, அந்த எண்ணங்களை நாம் கொண்டு வரும்போதுதான் யுத்தமும் சண்டையும் ஏற்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம இவைகளெல்லாம் விட்டு ஒழிய வேண்டும். தேவன் நமக்கு தந்திருக்கிறது போதும். மற்றவர்களை குறித்து இச்சிக்கிறதோ மற்ற காரியங்களை செய்கிறதோ நாம் விட்டுவிட்டால் நாம் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நம்ம வாழலாம். நாம் எதை இச்சிக்க வேண்டும் என்ன, பரலோக ராஜ்யத்தை நாம் இச்சிக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் காரியங்கள் அவைகள் எப்படிப்பட்டது, அவைகளிடத்தில் நாம் எப்ப போய் சேருவோம், அங்கே என்ன இருக்கிறது, அவைகளை நாம் எப்ப பார்ப்போம், அப்படிப்பட்டதான ஒரு ஆவலை நம்ம உள்ளத்திலே நாம் தெரிந்து கொண்டால், அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் ஆசைப்பட்டோமானால், விருப்பம் அடைந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில யுத்தங்களும் சண்டைகளும் வராது பாருங்க. அதுதான் பக்தர் அழகாக பாடுகிறார், நம்முடைய ஆசையெல்லாம் நீர்தானையா அப்படின்னு சொல்லி பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பரலோகமே என் சொந்தமே என்று சொல்லி பக்தர்கள் பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவர் இயேசுவின் முன்பாக யுத்த வீரர்களாய் நிற்கிற இவர்கள் யார், அவர்கள் தான் நாம் என்று சொல்லி பக்தன் பாடுகிறதை பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்டதான சண்டையும் யுத்தங்களும் வராமல் இருக்கும்படியாக நம் யுத்தங்களும் சண்டைகளும் எதனால் வருகிறது? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையானாலும் ஒரு தேசத்தின் காரியங்களானாலும் அங்கே யுத்தங்களும் சண்டைகளும் வருவதற்கு காரணம் என்ன? அதை பற்றி வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? நம்மளுடைய இதயங்களிலே தோன்றுகிற இச்சைகளினாலே அல்லது அளவற்ற விருப்பத்தினாலே அல்லது அளவற்ற ஆசையினாலே, தேவையற்ற ஆசைகள், தேவையற்ற இச்சைகள், இவைகள் நம்ம உள்ளத்திலே தோன்றும் போது பிறருக்கு விரோதமாய், பிற நாடுகளுக்கு விரோதமாய், பிற மனிதர்களுக்கு விரோதமாய் நம்முடைய உள்ளத்திலே இச்சை உண்டாகும் போதுதான் அங்கே யுத்தங்களும் சண்டைகளும் உண்டாகிறது. எப்படின்னா, நம்ம ஒன்றை இச்சிக்கிறோம், ஒன்றை விரும்புறோம், அது நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு கோபம் வந்துடுது. உடனே என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ஜனங்களுக்கு விரோதமாக, அந்த தேசத்துக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகிறோம், சண்டைக்கு போகிறோம். இப்ப நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். நம்ம நாட்டை விடவும் அவங்க பெரிய நாடு, நம்ம நாட்டுல இல்லாததை காட்டிலும் அவங்க நாட்டுல நிறைய காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு பொறாமை, ஒரு கோபம், நம்முடைய ஆசை நிறைவேறாத ஒரு தன்மை, இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு தேசத்து தலைவருடைய வாழ்க்கையிலும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அவங்க நினைச்சது நடக்கணும். அவங்க நினைச்சது நடக்கல, தான் இச்சித்தது. அவர்கள் எதை இச்சிக்கிறார்களோ அது நடக்கணும். அது நடக்கலைன்னா அங்க என்ன பண்றது, யுத்தம் பண்றாங்க, கொல்றாங்க, அடிக்கிறாங்க. அப்ப வேதம் நமக்கு யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல என்ன சொல்கிறார்னா, உங்கள் இதயங்களில் தோன்றுகிற இச்சைகளினால்தான் யுத்தங்களும் சண்டைகளும் வருகிறது என்று சொல்லி தேவன் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறார். பாருங்க, ஒரு நேரம் நினைக்கிறோம் யுத்தம் வரக்கூடாது, நம்ம குடும்பத்துல, நம்ம சகோதரருக்கு இடையில, நம்ம பிள்ளைகளுக்கு இடையில, பெற்றோருக்கு இடையில, தேசங்களுக்கு இடையில யுத்தங்களும் சண்டைகளும் வரக்கூடாது என்று நான் நினைக்கிறோம். ஆனா அப்படி மனதுல நாம் நினைக்கிறோம். ஆனா ஒரு நேரத்துல நம்ம இதயத்துல நினைக்கிற காரியம், ஆசைப்படுகிற காரியம், நாம் விரும்புகிற காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்காது போகும்போது நம்ம சண்டை வேண்டாம், யுத்தம் வேண்டாம் அப்படி நினைத்தாலும் நம்முடைய விருப்பம் நடக்காது இருக்கும்போது அங்கு சண்டை யுத்தமும் நடந்து விடுகிறது என்று சொல்லிதான் தேவன் நமக்கு சொல்கிறார். பாருங்க, அப்போ நம்ம இந்த இச்சைகளிலிருந்து நம்ம விலகுவோமானால், நமக்கு உண்டானவைகளிலே நாம் திருப்தி அடைவோமானால் போதும், நமக்கு இருக்கிறது போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவன் தந்திருக்கிறது போதும், நம்ம நாட்டுக்குரியது போதும், நம்ம அடுத்த நாடுகளை தொந்தரவு பண்ணக்கூடாது, அடுத்த நாடுகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து பொறாமைப்படக்கூடாது, அவங்களுடைய படைகளை குறித்து பொறாமைப்படக்கூடாது, அந்த நாட்டின் செழிப்பை குறித்து பொறாமைப்படக்கூடாது, குடும்பத்திலும் அப்படித்தான் பிறரை பற்றி பொறாமைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இதயத்திலே அப்படிப்பட்ட உணர்வுகளை நாம் சிந்திக்கும் போது, அந்த எண்ணங்களை நாம் கொண்டு வரும்போதுதான் யுத்தமும் சண்டையும் ஏற்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம இவைகளெல்லாம் விட்டு ஒழிய வேண்டும். தேவன் நமக்கு தந்திருக்கிறது போதும். மற்றவர்களை குறித்து இச்சிக்கிறதோ மற்ற காரியங்களை செய்கிறதோ நாம் விட்டுவிட்டால் நாம் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நம்ம வாழலாம். நாம் எதை இச்சிக்க வேண்டும் என்ன, பரலோக ராஜ்யத்தை நாம் இச்சிக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் காரியங்கள் அவைகள் எப்படிப்பட்டது, அவைகளிடத்தில் நாம் எப்ப போய் சேருவோம், அங்கே என்ன இருக்கிறது, அவைகளை நாம் எப்ப பார்ப்போம், அப்படிப்பட்டதான ஒரு ஆவலை நம்ம உள்ளத்திலே நாம் தெரிந்து கொண்டால், அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் ஆசைப்பட்டோமானால், விருப்பம் அடைந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில யுத்தங்களும் சண்டைகளும் வராது பாருங்க. அதுதான் பக்தர் அழகாக பாடுகிறார், நம்முடைய ஆசையெல்லாம் நீர்தானையா அப்படின்னு சொல்லி பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பரலோகமே என் சொந்தமே என்று சொல்லி பக்தர்கள் பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவர் இயேசுவின் முன்பாக யுத்த வீரர்களாய் நிற்கிற இவர்கள் யார், அவர்கள் தான் நாம் என்று சொல்லி பக்தன் பாடுகிறதை பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்டதான சண்டையும் யுத்தங்களும் வராமல் இருக்கும்படியாக நம்முடைய இச்சைகளையும் விருப்பங்களையும் தேவையற்ற எண்ணங்களையும் விட்டு விலகி நமக்குண்டானது போதும் என்ற திருப்தியோடு வாழும்போது சந்தோஷம் உண்டாகும். பரலோக ராஜ்யத்தை நம்ம விரும்பும் போது, ஆவலாய் தேடும் போது நம்முடைய வாழ்க்கையில யுத்தமும் சண்டையும் வராதிருக்கும் என்று சொல்லி யாக்கோபு நான்கு ஒன்றுல நம்ம வாசிக்கிறோம்.